பாராட்டே வெட்க வைத்தது. விபஞ்சியா காயந்தி விவிதம் அபதானம் பசுபதே துவயா ஆரப்தே வக்தும் சலித சிரசா சாது வசனே ததீயைர் மாதுர்யைர் அபலபித தந்திரி கலரவாம் நிஜாம் வீணாம் வாணி நிசுலயதி சோலேன நிப்ருதம். ஒரு சின்ன நாடகமே போட்டு காட்டி விடுகிறார் ஆச்சாரியாள் அடுத்த ஸ்லோகத்தில் 66இல். நாடகம் என்றால் ஒரு சதசில் நடக்கும். இந்த நாடகம் அம்பாளுடைய சதசில் நடக்கிறது. அம்பாள் கச்சேரி கேட்டுக்கொண்டு ஆனந்தமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். ஆனந்தத்தில்தான் கச்சேரி கேட்க தோன்றும். பாரமில்லாமல் வேலை தொந்தரவு இல்லாமல் அக்கடா என்று பாட்டு கேட்கப் போகிறோம். அம்பிகையை இப்படி விசிராந்தியாக ஆனந்த மூர்த்தியாக தியானிப்பது நமக்கு பரமசாந்தி தரும். யார் கச்சேரி? சாக்ஷாத் சரஸ்வதிதான் வீணாகானம் பண்ணுகிறாள். எவளுடைய அனுகிரகத்தினால்தான் சங்கீதமும் சாகித்யமும் உண்டாகின்றனவோ அவளே சாகித்யங்களை பாடிக்கொண்டு அதோடு கூட வீணையும் வாசிக்கிறாள். சங்கீத கலையின் அதி தேவதையை பாடினாள், வீணாகானம் செய்தாள் என்றால் அதன் மாதுரியத்தையும் சாகித்ய பாவங்களையும் நம்மால் கல்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. விபஞ்சியா என்றால் விபஞ்சி என்றால் வீணை, பரிவாதினி என்றும் வீணைக்கு பெயர் உண்டு. கச்சபி என்பதாக சரஸ்வதியின் வீணைக்கு தனியாக ஒரு பெயர் உண்டு. தெய்வங்கள், மகாபுருஷர்கள் ஆகியோருடைய ஆயுதங்கள், வாத்தியங்கள் முதலியவற்றுக்கு தனி பெயர் உண்டு. ஈஸ்வர தனுசுக்கு பினாகம் என்று பெயர். அதனால்தான் அவர் பினாகபாணி. மகாவிஷ்ணுவின் தனுஷ் சாரங்கம், அதனால் அவர் சாரங்கபாணி. அர்ஜுனன் வில்லுக்கு காண்டீவம் என்று பெயர். இப்படியே வீணையை எடுத்துக்கொண்டால் நாரதர் கையில் உள்ள வீணைக்கு மகதி என்று பெயர். தும்புரு நாரத என்று அவரோடு சேர்த்து சொல்லப்படும் தும்புருவின் வீணைக்கு பேர் கலாவதி. சாக்ஷாத் சரஸ்வதியுடைய வீணைக்கு கச்சபி என்று பெயர். கச்சபம் என்றால் ஆமை. கச்சபி வீணையின் குடம் ஆமை ஷேப்பிலே இருப்பதால் அப்படி பேர். இன்றைக்கும் பிலிப்பைன்ஸில் இந்த மாதிரியான வீணை இருப்பதாகவும் அதற்கு கச்சபி என்றே அவர்கள் பேர் சொல்கிறார்கள் என்றும் புரொஃபசர் சாம்பமூர்த்தி சொன்னார். சகஸ்ரநாமத்தில் நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பர்சித கச்சபி என்று வருகிறது. அதே ஐடியாவைத்தான் இங்கே ஆச்சாரியால் ஒரு நாடகமாக டெவலப் செய்திருக்கிறார். இங்கே கச்சபி என்காமல் வீணையின் பொது பெயரான விபஞ்சி என்றே சொல்கிறார். விபஞ்சியா காயந்தி என்றால் வீணையில் இசைக்கிற என்று நேர் அர்த்தம். வீணை வாசித்து கூடவே பாடுகிற என்று நான் அர்த்தம் பண்ணுகிறேன். இப்படி எதை வைத்துச் சொல்கிறேன்? விவிதம் அபதானம் பசுபதே என்று ஸ்லோகத்தில் வருவதை வைத்துத்தான்.
பசுபதே பரமேஸ்வரனுடைய விவிதம் விதவிதமான அபதானம் உத்தம சரித்திரங்களை, அதாவது சிவபெருமானின் சிறப்பு பொருந்திய விருத்தாந்தங்களை சரஸ்வதி வீணையில் வாசிக்கிறாள் என்று ஸ்லோகத்தில் இருக்கிறது. கதைகளை லீலைகளை சாகித்யத்தில் தான் சொல்ல முடியும். சங்கீத அழகு மட்டுமின்றி சாகித்ய அழகும் ஈஸ்வரனின் லீலா பிரபாவங்களும் தெரிய வேண்டுமானால் அதை வாயால் பாடினால்தான் முடியும். அதனால்தான் சரஸ்வதி பாடிக்கொண்டே வீணை வாசிக்கிறாள் என்பது. நமக்கெல்லாம் நம்மை ஸ்தோத்திரம் செய்தால் உச்சி குளிரும். தெரியாத்தனத்தாலோ அல்லது நம்மிடம் ஏதோ காரியம் நடத்தி கொள்ள வேண்டும் என்று இட்டுக்கட்டியோ சொன்னால்தான் நம்மை ஸ்தோத்தரிக்க முடியும். உள்ளபடி நம்மை ஸ்தோத்தரிப்பதற்கே இல்லை என்றால் இன்னொரு விதத்தில் அம்பாளின் மகிமை எல்லை இல்லாமல் இருப்பதால் அதை யாருமே உள்ளபடி தெரிந்து கொண்டு ஸ்தோத்தரிக்க முடியாதபடி இருக்கிறது. ஆனாலும் சரஸ்வதி அம்பாள் புகழை லீலைகளையா வீணையோடு பாடுகிறாள்? இல்லை, பரமேஸ்வர சரித்திரங்களைத்தான் புகழ்ந்து பாடுகிறாள். பதிவிரதா ரத்னமான பரதேவதைக்கு அதுதான் பிடிக்கும். அம்பாள் மனசு சரஸ்வதிக்கு தெரியும். சரஸ்வதிக்கு எல்லாம் தெரியும். சர்வஜ்ஞா என்று அவளுக்கு பேர். ஆச்சாரியாள் மாதிரி சகலமும் தெரிந்து சர்வஜ்ஞ பீடம் ஏறியவர்களும் அவளுக்கு பதில் சொல்லிவிட்டு அவளை ஜயித்து அவளுடைய அனுகிரகத்தில்தான் பீடாரோகணம் பண்ண முடியும். சர்வஜையான அவள் அம்பிகையின் மனசறிந்து ஈஸ்வர குணகானம் பண்ணுகிறாள் வீணையோடு கூட. பரமேஸ்வர மகிமையும் அம்பாளுடையதைப் போலவே எல்லை இல்லாததுதான். சரஸ்வதி தன்னால் முடிந்த மட்டும் அதை பற்றி பாடிக்கொண்டு வீணாகானம் செய்கிறாள். வித்வான்கள் பிரபுக்களின் சதசில் பாடும்போது அந்த பிரபுக்கு எது பிடிக்கும், எப்படி பாடினால் அவர்களுடைய பகுமானத்தை வெகுமானத்தை அதிகம் பெறலாம் என்று கவனித்து சமயோஜிதமாக பாடுவார்கள். சரஸ்வதிக்கும் இந்த சாதுரியம் உண்டு. ஈஸ்வர சன்னிதானத்திலேயே அவள் வீணை வாசித்திருப்பாளானால் அம்பாள் மகிமைகளை பாடினால்தான் அவருக்கு பிரீதி என்று அப்படியே பண்ணியிருப்பாள். இப்போது அம்பாள் சன்னிதானத்தில் கானம் செய்வதால் அவளுக்கு பிரீதியாக ஈஸ்வரனை பற்றி பாடுகிறாள். சந்நிதி அம்பாள் உடையது, கானம் செய்வது சரஸ்வதி. வாய்ப்பாட்டு மட்டுமின்றி சுநாதத்துக்கு பேர் போன கச்சபியும் சங்கீதாமிர்தத்தை பொழிகிறது. விஷயமோ ஈஸ்வர லீலை. இப்படி எல்லாவற்றிலும் உச்சியாக இருக்கிறது. பரமேஸ்வர சரித்திரங்களில் இருந்தே சிவானந்த பிரவாகம் பொங்கி வந்து தம்முடைய சித்த மடுவை நிரப்புவதாக ஆச்சாரியாள் சிவானந்த லகரி ஆரம்பத்தில் சொல்கிறார். அப்படிப்பட்ட சிவானந்தத்தில் இப்போது சிவாவான அம்பாள் மூழ்கி விடுகிறாள். அந்த சரித்திரங்களை எழுத்தில் படித்தாலே ஆனந்தம் ஏற்பட்டுவிடும். அப்படியிருக்க சரஸ்வதியே ராகம் போட்டு பாட்டாக பாடினாள் என்றால் இன்னும் எத்தனை ஆனந்தமாக இருக்கும். சங்கீதத்தில் அம்பாள் நிரம்ப ஆனந்தமடைகிறாள். சொக்கி லயித்து விடுகிறாள். அவ்வப்போது தலையை அசைத்து ரசிக்கிறாள். சலித்த சிரசா தலையசைப்போடு என்று வருகிறது.
கைத்தட்டி அப்ளாஸ் கொடுப்பதை கரக்கம்பம் என்றும் தலையை ஆட்டி ஆமோதிப்பதை சிரக்கம்பம் என்றும் சொல்வார்கள். கரக்கம்பத்தில் அவ்வளவு டெலிகசி மென்மை பண்பு இல்லை. அம்பாள் சிரக்கம்பம் மாத்திரம்தான் பண்ணுகிறாள். கேட்பவர்கள் தங்கள் ஆனந்தத்தை வெளிப்படுத்துவதே பாடுகிறவரை மேலும் உற்சாகப்படுத்தும். நல்லதை கவனித்து சட்டென்று அதில் ரசிப்பை தெரியப்படுத்த வேண்டும். ஒருவர் நன்றாக பாடாவிட்டால் கூட நாம் ஆனந்தப்பட்டுக் கொண்டு உற்சாகப்படுத்தினால் அதனாலேயே அவர்களுக்கு நல்லதாக ஒன்றிரண்டு சங்கதி விழும். நன்றாக மனசு விட்டு ரசிக்க வேண்டும். நாம் தான் பெரியவர் என்று உம்மனா மூஞ்சி மாதிரி உட்கார்ந்திருக்க கூடாது. அல்லது தனக்குத்தான் விஷயம் தெரியும் என்று மூஞ்சியை கடுகடு என்று வைத்துக்கொண்டோ குற்றம் பார்த்து சுழித்து கொண்டோ இருக்கக்கூடாது. கேட்கிறவன் தப்பு எடுக்கவே வந்திருக்கான் என்று தெரிகிற போது வித்வானுக்கு ஒரு விலவிலப்பு ஏற்பட்டு இருக்கிற கல்பனா சக்தியும் ஓடி போய்விடும். பாட்டு, எழுத்து, படிப்பு, விளையாட்டு எதிலுமே இப்படித்தான். அம்பிகை ஆனந்தத்தோடு உற்சாகப்படுத்த சரஸ்வதி பரமாத்புதமாக கானம் பண்ணிக்கொண்டே போகிறாள். இதுவரை சொன்னது அத்தனையும் முதல் ஒரு வரியில் வருகிற விஷயம்தான். விபஞ்சியா காயந்தி விவிதம பதானம் பசுபதே. பரமேஸ்வரனின் விதவிதமான உத்தம சரித்திரங்களை சரஸ்வதி பாடி வீணை வாசிக்கையில் என்பது இந்த வரியின் அர்த்தம். சரஸ்வதி என்பதற்கான வார்த்தை இந்த வரியில் வரவில்லை. நாலாம் வரியில்தான் வாணி என்று வருகிறது. வாசிக்கையில் அப்புறம் என்ன? வயா ஆரப்தே வக்தும் சலித சிரசா சாதுவசனே. சலித சிரசா தலையை ஆட்டிக்கொண்டு, இதை முன்னாலேயே சொல்லிவிட்டேன். சிரக்கம்பத்தோடு கூட துவயா உன்னால், அம்பிகையால், அம்பாளை பார்த்து ஆச்சாரியால் பேசுவதால் உன்னால் என்கிறார். சாது வசனே பாராட்டு மொழி, வக்தும் ஆரப்தே சொல்ல ஆரம்பிக்கப்பட்ட போது. தலையை ஆட்டிக்கொண்டிருந்த அம்பாள் சிரக்கம்பம் மட்டும் போதாது என்று இரண்டு பாராட்டு வார்த்தை சொல்ல நினைத்து ஆரம்பித்தாள். சாது வசனம் என்றால் நல்வாக்கு. குறிப்பாக ஆமோதன வார்த்தைகள் சங்கீத கச்சேரியில் பலே பேஷ் சபாஷ் என்கிறோமே, அதெல்லாம் சாது வசனம்தான். பிரசங்கத்தின் நடுவே here here என்பது சாது வசனம். இந்த மாதிரி பேஷ் சபாஷ் என்று ஏதோ இரண்டு வார்த்தை அம்பாள் வாயிலிருந்து உதிர்ந்து விடுகிறது. மனஸ் அப்படியே பூரித்த அம்பாளின் கண்டத்தில் இருந்து சரஸ்வதியிடம் பரம பிரீதியோடு கூட சாதுவசனம் ஏதோ ஒரு சொல் இரண்டு சொல்தான் வந்தது. முழுக்க கூட சொல்லவில்லை. வசனம் ஆரப்தே சொல்வதற்கு ஆரம்பிக்கப்பட்ட உடனேயே என்கிறார். அம்பாள் பாராட்டு வார்த்தை சொல்வதற்கு ஆரம்பித்த உடனேயே என்ன நடந்தது? ததியை மாதுரியை அபலபித தந்திரி கலரவாம். ததியை அதனுடைய, அதாவது அம்பாள் சொல்ல ஆரம்பித்த வசனத்தினுடைய மாதுரியை மாதுரியத்தினால், அபலபித என்றால் மறுக்கப்பட்ட அல்லது அவமதிக்கப்பட்ட, தந்திரி வீணை தந்திகளின், தந்திரிதான் தமிழில் தந்தி என்று ஆகியிருக்கிறது. கம்பி என்று அர்த்தம். கம்பி வழியாக டெலிகிராம் வருவதால் அதை இங்கிலீஷில் வயர் என்பது போலவே நாமும் தந்தி என்கிறோம்.
கலரவாம் இனிய ஒலியை. மூன்றாவது வரிக்கு அர்த்தம், அம்பாள் சொல்ல ஆரம்பித்த ஆமோதன வாக்கின் மாதுரியத்தினால் தன்னுடைய வீணை தந்திகளின் இனிய ஒலி அவமதிக்கப்பட்டதை சரஸ்வதி பார்த்து என்பது. மாதுரியத்தில் எது பரம உத்கிருஷ்டமாக இருக்கும் என்று நாம் மானசீகமாக நினைத்து பார்த்தோமானால் கலை தெய்வமான சரஸ்வதியின் வீணாநாதமாகத்தான் இருக்க முடியும் என்று முடிவு கட்டுவோம். அவளுடைய வீணை தந்தியின் ரீங்காரத்துக்கும் மீட்டுக்கும் சமதையான இனிமை படைத்தது எதுவும் இருக்காது என்றே எண்ணுவோம். அப்படி ஏதாவது இருந்தால் அது சரஸ்வதியின் சாரீரமாகத்தான் இருக்கணும் என்று நினைப்போம். ஆனால் இப்போது அம்பாள் இரண்டு வார்த்தை சொல்ல ஆரம்பித்த போது அம்பாள் கானம் பண்ணவில்லை, பேச்சாகத்தான் பேசினாள். அதுகூட பிராச அனுப்பிராசம் போட்டு நீளமாக என்னமோ பேசிவிடவில்லை, பேச ஆரம்பிக்கவே செய்தாள், அவ்வளவுதான். இப்படி அவள் வாக்கில் இருந்து இரண்டு அக்ஷரம் வசன நடையில் எழுந்தவுடனேயே வாணியின் வீணாநாதமும் சரீரநாதமும் அதற்கு தோற்றே போய்விட்டன. அம்பாளுடைய முகச்சந்திரிகையான அமிர்தத்துக்கு முன்னால் நிஜ சந்திரிகையின் அமிர்தம் புளித்த கஞ்சியானது போல இவளுடைய க்ஷணக்கால பேச்சுவார்த்தையின் மதுரத்துக்கு முன்னால் விதவிதமாக இத்தனை நாழி பாடிய சரஸ்வதியின் குரலும் அவள் வாசித்த வீணா கானத்தின் மதுரமும் அவ்வளவும் இருந்த இடம் தெரியாமல் ஆகிவிட்டது. தன் குரல் அம்பாளிடம் தோற்றுப்போனதில் சரஸ்வதி பாட்டை நிறுத்திவிட்டு தலையை குனிந்து கொண்டு விட்டாள். வீணை அவமதிக்கப்பட்டதே, அதற்கு என்ன செய்தாள்? நிஜாம் வீணாம் வாணி நிசுலயதி சோலேன நிப்ருதம். நிஜாம் தன்னுடைய வீணாம் வீணையை சோலேன உரையினால் நிப்ருதம் வெளியில் தெரியாதபடி மறைத்து வாணி சரஸ்வதி நிசுலயதி மூடுகிறாள். அம்பாளுடைய பேச்சின் இனிமையில் தன் வீணைநாதம் அடிபட்டு போனதை பார்த்து சரஸ்வதி தன்னுடைய அந்த வீணையை வெளியிலே தெரியாதபடி உரையினால் மூடி மறைத்து விட்டாள் என்று அர்த்தம். சாதாரண வித்வான்களாக இருந்தால் தங்களை விட இன்னொருவரிடத்தில் திறமை இருப்பதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். சரஸ்வதி அப்படிப்பட்டவர்கள் இல்லை. அதனால் அம்பாளுடைய கண்டத்தில் இருந்து வந்த சுநாதத்துக்கு தன் வீணாநாதம் உரைபோடக் காணாது என்று ஹிருதயபூர்வமாக ஏற்றுக்கொண்டாள். உடனே அதை உரைபோட்டு மூடிவிட்டாள். அதாவது அம்பாள்தான் தன் கானத்தை மெச்சி சபாஷ் சொல்கிறாளே என்று இவள் வாசித்துக் கொண்டே போகவில்லை. மனஸ்வினியாக இருக்கப்பட்ட அம்பிகை தன்னுடைய குரலிலேயே இத்தனை இனிமை இருந்தும் சரஸ்வதியை பெருமைப்படுத்த நினைத்து சிரக்கம்பத்தோடு பாராட்டினாள். பாராட்டு மொழி சரஸ்வதியை மேலும் உற்சாகப்படுத்துவதற்கு பதில் வெட்கி தலைகுனியவே வைத்தது. இதில் இரண்டு பேருடைய பெருமையும் தெரிகிறது. சூரியனுக்கு முன்னால் விட்டில் பூச்சி பறந்து காட்டினார் போல இப்பேற்பட்ட மதுரகண்டம் படைத்தவளுக்கு முன்னால் நம் கான வித்யையை காட்டினோமே, பெற்ற தாயிடம் கற்ற வித்தை என்பது நிஜமாய்விட்டதே என்று சரஸ்வதி தலைகுனிந்து கொண்டாள்.